Koo Koo TV.
தந்தூர்பூர் கிராமம் அழகான காட்டுக்கு நடுவுல அமைஞ்சிருந்தது. வயல்ல சில விவசாயிங்க வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. பலியா தன்னுடைய வயல்ல ரொம்ப சோர்ந்து போய் கவலையோட தலைவருக்கு முன்னாடி கை கூப்பிட்டு நின்றுட்டு இருந்தாரு.
தலைவரே, தயவு செஞ்சு இப்படியெல்லாம் பண்ணாதீங்க. ஒருவேளை நீங்கள் என் வயலை பறிச்சுக்கிட்டீங்கன்னா அப்புறம் என் பொண்டாட்டியும் புள்ளையும் பசியால் செத்துருவாங்க. வளர்றத நிறுத்து பலியா. நீ இன்னைக்கு வரைக்கும் உன்னோட கடனை அடைக்கவே இல்லை. எப்போ வந்து பணம் கேட்டாலும் நீ ஏதாவது ஒரு சாக்கு சொல்லிட்டு தான் இருக்க. திடீர்னு எப்போவாவது உன் வீட்டில் யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னு சொல்கிற, அப்புறம் இன்னொருத்தருக்கு உடம்பு சரியில்லைன்ற. இனிமே நீ சொல்கிற சாக்கு எல்லாத்தையும் என்னால் பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாது.
தலைவர் சொன்ன வார்த்தைகளால பலியாவோட கண்கள் கலங்க ஆரம்பிச்சது. திடீர்னு அந்த பக்கமா போய்கிட்டு இருந்த ராதா நின்னு கேட்டா. அவ பலியா சித்தப்பாவோட நிலைமையை பார்த்து எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டா. அப்புறம் கோவத்தோட தலைவரை நோக்கி போனா. தலைவர் ஐயா, தயவு செஞ்சு இந்த கொடுமைகளை நிறுத்துங்க. எப்ப பார்த்தாலும் ஏழைங்களை கொடுமை பண்றது உங்களோட பழக்கமா மாறிடுச்சு. ஆனா ஞாபகம் வச்சுக்கோங்க, அந்த நாள் தூரத்துல இல்ல. நீங்க செஞ்ச கொடுமைகளுக்கான தண்டனையை அனுபவிச்சுதான் ஆகணும்.
தேவையில்லாமல் என் விஷயத்தில் தலையிடுறதை நிறுத்து ராதா. அது மட்டும் இல்லாமல் நீயும் உன்னோட அண்ணன் மோகன் பண்ணுற விஷயங்களும் என்னை ரொம்ப கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கு. நீங்கள் ரெண்டு பேரும் எப்போவும் கிராம மக்களை எனக்கு எதிராக தான் திருப்பிட்டு இருக்கீங்க.
ராதா ரொம்ப கோவத்தோட அந்த இடத்த விட்டு போயிட்டா.
வயலை காலி பண்ண, இல்லைனா மோசமான விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும்.
பலியா தலை குனிஞ்சு ரொம்ப வேதனையோட அந்த இடத்த விட்டு போனாரு. தலைவர் தன்னுடைய ஆடம்பரமான வீட்டில் இருந்தாரு. பல்ராம் அவருடைய நெருங்கிய நண்பன் அங்க பக்கத்துல நின்றுட்டு இருந்தாரு. தலைவர் ரொம்ப ஆழ்ந்த யோசனையில இருந்தாரு.
தலைவரே, நீங்க ராதாவையும் அந்த மோகனையும் ஏதாவது ஒன்று பண்ணணும். இந்த அண்ணனும் தங்கச்சியும் எப்பவும் கிராமத்து மக்களை உங்களுக்கு எதிராக திருப்பி விட்டுட்டு இருக்காங்க. இப்படியே நடந்துட்டு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு நாள் மொத்த கிராமமும் உங்களுக்கு எதிராக மாறிடுவாங்க.
தலைவர் பலராம் சொன்னதை கேட்டு சிரிச்சாரு.
கண்டிப்பாக அப்படியெல்லாம் நடக்காது பல்ராம். பல வருஷங்களுக்கு முன்னாடி இந்த ராதாவோட அப்பாவும் எனக்கு எதிராக குரல் கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. ஆனால் அவருக்கு என்ன ஆச்சுன்னு உனக்கு ஞாபகம் இருக்குல்ல?
<laughs> ஆமாம் முதலாளி, அவர் அந்த ஜமீன்தாரோட பாலடைஞ்ச வீட்டில் இருக்கிற தந்தூருக்குள்ளே போனார். அப்புறம் எப்பவும் திரும்ப வரவே இல்லை.
அதே மாதிரி நான் இந்த ராதாவையும் மோகனையும் அந்த இடத்துக்குள்ள போகிற மாதிரி ஏற்பாடு பண்ண போகிறேன். <laughs>
இங்க ராதா ரொம்ப சோர்ந்து போய் வீட்டுக்குள்ள நுழைஞ்சா. மோகன், இன்னைக்கு நான் வயல்ல இருந்து வந்துட்டு இருந்தேன். தலைவர் பலியா சித்தப்பா கிட்ட நடந்துகிட்ட விதம் என்னால சகிச்சுக்கவே முடியல. நான் தலைவரை நல்லா திட்டிட்டு வந்தேன்.
நீ சரியா செஞ்சிருக்க ராதா. கிராமத்து மக்களோட தைரியத்தை நாம தான் அதிகமாக்கணும். இந்த தலைவர் மாதிரியான ஆளுங்களுக்கு எதிராக நம்ம குரல் கொடுக்கணும். அதுதான் சரியான வழி.
மோகனும் ராதாவும் இங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க. விமலா அப்போ அங்க கோவத்தோட வந்தாங்க.
நீங்க ரெண்டு பேரும் நான் சொல்றதை கேட்கறதே இல்ல. நான் உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்றது, கிராமத்து ஜனங்களோட விஷயத்துல தலையிடாதீங்கன்னு. அந்த தலைவர் என்ன செய்யறாரோ செஞ்சுட்டு போட்டோம், அதை பத்தி நீங்க பேச வேண்டிய அவசியம் என்ன வந்தது?
அம்மா, என் கண்ணு முன்னாடி நடக்கிற அநியாயத்தை பார்த்துக்கிட்டு எங்களால் எப்படி சும்மா இருக்க முடியும்? தலைவர் ஏழைகளோட உரிமைகளை பறிச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனால் நீங்கள் எங்களை சும்மா இருக்க சொல்கிறீங்களா?
இதுக்காக தான் நீங்க எங்களை படிக்க வச்சீங்களா? நாமளும் ஒரு அடிமையை போல வாழணுமா? விமலா பெருமூச்சு விட்டுட்டு தன்னோட பிள்ளைங்களை உத்து பார்த்தா. அவர் ரொம்ப வேதனையோட என்ன சொன்னான்னா, உங்களுக்கு நான் அந்த உண்மையை சொல்லித்தான் ஆகணும். அது இந்த கிராமத்து ஜனங்களுக்கும் தெரியும். ஆனா பயந்து போய் எதுவும் பேச மாட்டேங்கிறாங்க. உங்க அப்பாவும் தலைவருக்கு எதிராக தான் இருந்தாரு. அவரும் ஏழைங்களுக்காக சண்டை போட்டவர் தான். ஆனா
ஆனால் என்னம்மா, ஏன் எங்ககிட்ட எதுவும் சொல்ல மாட்டீங்க?
பல வருஷங்களுக்கு முன்னாடி தலைவரும் அவருடைய நண்பனும் பல்ராம் ராத்திரி நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அவங்க உங்க அப்பாவை இங்கிருந்து இழுத்துக்கிட்டு போய் ஜமீன்தாரோட மாளிகையில அடைச்சி வச்சாங்க. அதுக்கப்புறம் உங்க அப்பா திரும்பி வரவே இல்லை. இதை கேட்டுட்டு ராதாவோட கண்களில் கண்ணீர் வர ஆரம்பிச்சது. ஜமீன்தாரோட மாளிகையா? நான் கேள்விப்பட்டது அங்க போறவங்க யாருமே திரும்பி வந்ததே கிடையாதமே. பாழடைஞ்ச அந்த இடத்தோட ரகசியம்தான் என்ன? இது ரொம்ப பழைய விஷயம். இந்த கிராமத்தை எப்பவும் ஒரு ஜமீன்தார் ஆட்சி பண்ணாராம். அவர் ஆங்கிலேயர்களுக்கு வேலை பார்த்தவர். ஒரு நாள் ஒரு பெரிய ஆங்கிலேய அதிகாரி கோவத்தில் ஜமீன்தாருக்கு உத்தரவிட்டிருக்காரு, மொத்த கிராமத்தையும் உசுரோட கொளுத்தி கொன்னுடுன்னு. ஜமீன்தார் தன்னுடைய மாளிகையில் ஒரு பெரிய தந்தூரை செஞ்சிருக்காரு. அப்புறம் கிராமத்து ஜனங்களை அதில் வீசியிருக்காரு. அப்போ அதே சமயம் ஒரு சாது மகாராஜா அங்கே போயிருக்காரு. அவர் ஜமீன்தாருக்கு சாபம் கொடுத்துருக்காரு. அப்புறம் அவருடைய மாளிகையை அழிச்சிட்டாரு. மறுநாள் ஜமீன்தார் காணாம போயிட்டாரு. அதுக்கப்புறம் அவருடைய மாளிகை பாழடைஞ்சு போயிடுச்சு. மோகனும் ராதாவும் முழுமையா அதிர்ச்சி அடைஞ்சாங்க.
அப்படின்னா அந்த தந்தூர் இன்னைக்கும் அங்கே தான் இருக்கா?
சில பேர் சொல்லிக்கிறது என்னன்னா, அந்த தந்தூர் இப்பவும் அங்கதான் இருக்கான். அப்புறம் எப்போவாவது அதிலிருந்து வண்ண வண்ண கதிர் ஒளிகள் வெளியே வருமா? ராதாவும் மோகனும் ஆழ்ந்த யோசனைக்கு போயிட்டாங்க. மறுநாள் ராதாவும் மோகனும் தலைவரோட வீட்டுக்கு போனாங்க.
தலைவரே, இப்போ எங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிடுச்சு. நீயும் உன்னோட நண்பனும் சேர்ந்து என்னோட அப்பாவை காணாம போக வச்சுட்டீங்க.
அப்போ உனக்கு உண்மை தெரிஞ்சு போயிடுச்சா? ஆனால் உண்மையை தெரிஞ்சதுக்கு அப்புறமும் உன்னால் என்ன பண்ண முடியும்? என்னை எதிர்த்து பேசுறத முதல்ல நிறுத்து. இல்லைனா உன் அப்பாவுக்கு எந்த நிலைமை ஏற்பட்டுச்சோ அதே தான் உனக்கும் ஏற்படும்.
எங்ககிட்ட ஒழுங்கு மரியாதையா சொல்லிடுங்க, எங்க அப்பாவை எங்க மறைச்சு வச்சிருக்கீங்க? இல்லைன்னா நாங்க போலீஸ்க்கு போய் ரிப்போர்ட் பண்ணுவோம்.
ரிப்போர்ட் பண்ணுவீங்களா? போலீஸுக்கும் எதுவும் கிடைக்காது. இதுவரைக்கும் இந்த கிராமத்தில் யாரெல்லாம் என் பேச்சை கேட்கலையோ அவங்க எல்லாரையும் அந்த ஜமீன்தார் கோட்டையில் இருக்கிற தந்தூருக்குள்ளே போட்டுருவேன். அங்கே யார் போனாலும் அவங்களோட அடையாளம் மொத்தமாக அழிஞ்சிடும்.
இனிமேலும் உன்னுடைய கொடுமைகள் இங்க நடக்காது.
உன்னை பத்தின உண்மைகளை நாங்கள் வெளிக்கொண்டு வருவோம்.
ஒருவேளை உங்கள் அப்பாவை பற்றின உண்மைகள் உங்களுக்கு தெரியணும்னா போங்க, ஜமீன்தார் கோட்டையில் இருக்கிற அந்த தந்தூர்கிட்ட போங்க, அங்கே போய் பாருங்க. ஆனால் ஞாபகம் வச்சுக்கோங்க, அங்கே யாராவது போனால் அவங்க திரும்ப வந்ததே கிடையாது.
ராதாவும் மோகனும் கோவத்தில் அங்கேருந்து வெளியே வந்தாங்க. ராதாவும் மோகனும் பௌர்ணமி நிலவில் அந்த பாழடைஞ்ச மாளிகைக்கு போனாங்க. அந்த மாளிகையை சுற்றி அடர்ந்த இருட்டு, அப்புறம் வெறிச்சோடி போயிருந்தது. திடீர்னு ஒரு சாது அவங்க முன்னாடி தோன்றினாரு.
நீங்க ரெண்டு பேரும் இந்த நேரத்துல இங்க என்ன பண்றீங்க? இந்த இடம் ஆபத்தானது.
நாங்கள் எங்கள் அப்பாவை தேடிக்கிட்டு வந்திருக்கோம். எங்களுக்கு என்ன தோணுதுன்னா, அந்த தந்தூருக்குள்ளே போனோன்னா எங்கள் அப்பாவை பற்றி நாங்கள் தெரிஞ்சுக்க முடியும்னு நினைக்கிறோம்.
உங்க ரெண்டு பேருக்கும் உங்க அப்பாவை பத்தின உண்மைகள் நிச்சயமா தெரிய வரும். ஆனா ஞாபகம் வச்சுக்கோங்க, தந்தூர் கிட்ட போறதுனால சில ரகசியமான சம்பவங்கள் நடக்க வாய்ப்பு இருக்கு. பயப்படாதீங்க, நான் சொல்ற விஷயத்த கவனமா கேளுங்க. நீங்க அந்த தந்தூர் கிட்ட போங்க, மற்ற எல்லாமே அற்புதமா தானா நடக்கும்.
இப்படி சொல்லிட்டு சாது அங்கேருந்து போயிட்டாரு. ராதாவும் மோகனும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டாங்க. அப்புறம் அந்த பாழடைஞ்ச மாளிகைக்குள்ளே போனாங்க. அந்த மாளிகைக்கு நடுவில் ஒரு பெரிய தந்தூர் இருந்தது. அதில் மர்மமான வண்ணமயமான ஒளிகள் வெளிவந்துட்டு இருந்தது. ராதாவும் மோகனும் மெல்ல மெல்ல அது கிட்ட போனாங்க. ராதாவும் மோகனும் பயத்தை கட்டுப்படுத்திக்கிட்டு அந்த தந்தூருக்குள்ள குதிச்சாங்க. தந்தூர்ல குதிச்சதுக்கு அப்புறமா ராதாவும் மோகனும் அவங்க ஒரு பெரிய வீட்டுக்குள்ள நின்னாங்க. அந்த வீடு ஒரு பெரிய மாளிகையோட வடிவத்துல இருந்தது. அங்க அத்தியாவசிய வசதிகளுக்கான எல்லா பொருட்களும் இருந்தது. இது நாம இப்ப எங்க இருக்கோம்? இந்த வீடு எவ்வளவு அழகா இருக்கு.
ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த வீடு இந்த தந்தூருக்கு உள்ள இருக்கு. ஆனா இது பார்க்க ஏதோ கனவு மாதிரி இருக்கே.
இந்த வீட்டோட ரகசியம் என்ன? அப்புறம் நம்மளோட அப்பா இங்க இருப்பாரா? அப்போதான் அந்த வீட்டோட அறையில இருந்து சில நபர்கள், ஒரு வயசான ஆளு, அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் வந்தாங்க.
நீங்க யாரு? இங்க எப்படி வந்தீங்க?
ராதா எல்லா விஷயங்களையும் அந்த வயசானவர்கிட்ட சொன்னா. நாங்கள் எங்கள் அப்பாவை தேடிக்கிட்டு வந்தோம். அந்த கூட்டத்துக்குள்ளேருந்து ஒரு நபர் வெளியே வந்தார். அவர் வேற யாரும் இல்லை, மோகன் ராதாவோட அப்பா அவர்தான்.
அப்பா, இது எப்படி நடந்துச்சு? நீங்க இவ்வளோ வருஷமா இங்கதான் இருக்கீங்களா?
இங்கே பாருப்பா, அந்த தலைவர் என்னை இந்த தந்தூரில் தூக்கி போட்ட உடனே நான் இங்கே வந்துட்டேன். இங்கே வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது. இந்த இடம் சாதாரண இடம் கிடையாது.
அப்படின்னா இங்கேருந்து வெளியே போக முடியாதா?
முடியாது, இங்கேருந்து யாராலையும் வெளியே போக முடியாது. இந்த வீட்டில் ஒரு சாபம் இருக்கு.
மோகனோட அப்பா ராதா அப்புறம் மோகனை அந்த வீட்டுக்கு வெளியில தோட்டத்துல இருக்கிற ஒரு குளத்துக்கிட்ட கூட்டிட்டு போனாரு. அங்க இன்னும் சில கிராமத்து ஜனங்களும் வந்து சேர்ந்தாங்க. மோகனோட அப்பா மோகன் ராதா கிட்ட என்ன சொன்னாருன்னா,
எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு மனுஷன் அந்த மனுஷன் மனசில் மற்றவங்க மேலே அக்கறை இருக்கணும். ஒருவேளை அப்படி ஒரு மனுஷன் இந்த இடத்துல மாட்டிக்கிட்டு அந்த மனுஷனோட குழந்தைங்க அவனை காப்பாத்துறதுக்காக இந்த இடத்துக்கு வந்தாங்கன்னா அவனால தான் இங்கேருந்து வெளியே போக முடியும்.
அப்பதான் வண்ணமயமான ஒளியில அதே சாது அங்க தோன்றினாரு. அவரைத்தான் முதல்ல மாளிகைக்கு வெளியில சந்திச்சாங்க. நீங்களா?
ஆமா, நான் தான். இப்போ நீங்க உண்மையை தெரிஞ்சுக்க வேண்டிய நேரம் வந்துடுச்சு. பல வருஷங்கள் முன்னாடி இந்த கிராமம் தந்தூர்பூர்னு அழைக்கப்பட்டுச்சு. இங்க ஜமீன்தார் தான் ஆட்சி பண்ணிட்டு இருந்தாரு. அந்த ஜமீன்தார் கிராமத்து மக்களை கொடுமை பண்றதுக்கு ஆரம்பிச்சாரு. அப்போ நான் கிராமத்து மக்கள்கிட்ட நீங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து அவரை எதிர்த்து நில்லுங்கன்னு சொன்னேன். ஆனா அவங்க பயந்துட்டாங்க. அப்போதான் ஆங்கிலேய ஆஃபீஸர் கிராமத்து மக்களுக்கு தண்டனை கொடுக்கணும்னு சொன்னாரு. ஜமீன்தார் மோசமான யோசனை பண்ணாரு. அப்புறம் மாளிகைக்குள்ள ஒரு பெரிய தந்தூர் உருவாக்குனாரு. அவர் ஒவ்வொருத்தரா கிராம மக்கள் எல்லாரையும் தந்தூருக்குள்ள தூக்கி போட ஆரம்பிச்சாரு. அப்போ நான் ரொம்ப கோவப்பட்டேன். கிராம மக்களோட முட்டாள்தனத்தாலையும் ஜமீன்தாரோட கோவத்தாலையும் இந்த இடத்துக்கு ஒரு சாபம் கொடுத்தேன். தந்தூருக்குள்ள போற மக்கள் சாக மாட்டாங்க, ஆனா எப்பவும் திரும்ப வெளியே வரமாட்டாங்கன்னு சொன்னேன். நான் கொடுத்த சாபத்தால் அந்த ஜமீன்தார் அப்போவே எரிஞ்சு சாம்பல் ஆயிட்டாரு. அப்புறம் அந்த மாளிகை பாழடைஞ்சு போயிடுச்சு.
அப்போ நீங்க தான் இந்த சாபத்தை கொடுத்தீங்களா?
ஆமா, ஆனா இப்போ அதை சரி பண்ற நேரம் வந்துடுச்சு. இந்த சாபத்தை சரியாக்கிறதுக்கு ஒரு உண்மையான மனுஷன் குளத்துக்குள்ள குதிச்சு அவனையே அவன் பலி கொடுத்துக்கணும். இந்த பலியை நான் கொடுக்கறேன்.
இல்ல மோகன், நான் பண்றேன்.
இது என்னோட கடமை.
மோகன் அந்த குளத்துக்குள்ள குதிச்சான். அந்த குளத்துல இருந்து ஒரு பெரிய வெளிச்சம் வெளிவந்தது. கிராமத்து ஜனங்க எல்லாரும் சாபத்துல இருந்து முக்தி அடைஞ்சாங்க. அப்புறம் தந்துரை விட்டு வெளியே வந்தாங்க. தலைவரும் பலராமும் அங்க நின்னுட்டு இருந்தாங்க.
இவங்களுக்கு தண்டனை கொடுங்க.
இவங்களுக்கு தண்டனை கொடுங்க.
Koo Koo TV.